வணக்கம் அன்பான நேர்களே, பண்ணோடிசை பாட இன்று நாங்கள் மீண்டும் இணைந்து கொண்டிருக்கிறோம். நிகழ்ச்சி நூற்றி எழுபத்தி ரெண்டை நாங்கள் இன்று தொட்டிருக்கின்றோம். அதற்கு உங்களையும் எமது அன்பான வாணி மாமியையும் எமது அன்பான அதிபர் திரு nadamohan மாமா அவர்களையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். மற்றும் மீதி நிற்கும் எமது அன்பான மகிழ்வான பிறந்தநாள் வாழ்த்துக்களை இதுடன் நான் சொல்லிக் கொள்கிறேன். பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அஹ் வணக்கம் குட்டீஸ்.
வணக்கம்.
வணக்கம் கார்த்திகா அக்கா, நீங்க நலமாக இருக்கிறீங்களா?
நான் நல்ல உற்சாகம். நீங்க எப்படி எப்படி உற்சாகமா?
ஓ, நாங்க நல்ல உற்சாகம்.
ஆஹா, குட். அப்ப இனி நான் உங்களுக்கு ரெண்டு அறிவித்தல் விட போறேன். இனி உங்களுக்கு ஒவ்வொரு ரெண்டாவது கிழமையும் உங்களுக்கு போட்டி நிகழ்ச்சி வைக்க போறேன். ஏனென்றால் நான் நான் அதாவது என்னுடைய பரீட்சைக்கு ஆயத்தம் செய்த நேரங்கள்ல நீங்க பாடி இருக்கிறீங்க, அதுக்கு வாழ்த்துக்கள். அது பண்ண செய்ய நேரத்துல. ஆனால் சில பேர் வந்து சில விஷயங்கள் வந்து பிள்ளை பிள்ளையா பாடி இருக்கிறீங்க. அதனால நீங்க பாடமாக்கணும்ன்றதுக்காக இந்த போட்டி நிகழ்ச்சி நான் வைக்க போறேன். ஒவ்வொரு ரெண்டாவது கிழமையும் நாங்க இன்று நாங்க எந்த தேவ இந்த இன்று நாங்க ஒரு தேவாரம் பாட போகிறோம். அந்த தேவாரம் தான் அடுத்த கிழமை உங்களுக்கு போட்டியாக, நீங்க நாலு பேருன்னா நாலு பேருக்கு இடையில ஒரு போட்டி வைப்பேன். அது இது ஏன் நான் செய்யறேன்னா நீங்க பாடமாக்கணும் முதல். அடுத்தது இதுண்ட விளக்கங்களையும் நீங்க அழகாக தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும் என்றதற்காகத்தான் இந்த போட்டி. விளங்குதா? ஆனா அதுக்காக ஒழுங்கா பாடிடணும் சொல்லிட்டேன், அழகாக உங்களால இயன்ற வரை. ஓகே, சரி. இப்ப நாங்க வழமை போல குட்டி கும்பிட்டு தோப்புக்கரணம் போட்டுட்டு நம்மளுடைய வேலையை நாங்க ஆரம்பிக்கலாம். வாங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. சரி, ஓகே. நாங்கள் வழமை போல என்ன விநாயகரை விநாயகர் விநாயகரை பற்றி பாடலுடன் தொடங்கி திருச்சிற்றம்பலம் சொல்லி விநாயகருடன் உடைய பாடலுடன் தொடங்கி நாங்க இன்றைய தேவாரத்தை பார்க்கலாம். எல்லாரும் திருச்சிற்றம்பலம் சொல்லுங்க, கை கும்பிடுங்க. திருச்சிற்றம்பலம்.
பலம்.
அந்த கணபதி என்றிடவா அந்த பிள்ளையார்ன பாடல். இதை இயற்றியவர் திருமூலர். சரியா? இதுண்ட பண் நட்டப்பாடை. கணபதி என்றிடம்
கணபதி என்றிட
கலங்கும் வல்வினை.
கலங்கும்
என்ன சத்தத்தை காணையில? ஆஹ் ஓகே, குட்டீஸ் நினைஞ்சிட்டேன். வணக்கம் குட்டீஸ்.
அக்கா வணக்கம்.
உற்சாகமா வணக்கம் ரெண்டு குட்டிகளுக்கும்.
கார்த்திகா அக்கா.
உற்சாகமாக இருக்கிறீர்களா?
ஓம் கார்த்திகா அக்கா. ஓம்.
ஓகே, அப்ப சரி, அப்ப நாங்க இன்றைக்கு நாங்க என்ன செய்ய போறோம் என்றால், என்னம்மா குட்டி?
கார்த்திகா அக்கா, உங்களோட எக்ஸாம் எல்லாம் நல்லா போச்சா?
ஓ, நல்லா போச்சு, ஓரளவுக்கு நல்லா போச்சு.
வாழ்த்துக்கள்.
நன்றி, உங்களோட வாழ்த்துக்களுக்கு நன்றி. பிரார்த்தியுங்க நான் பாஸ் பண்ணணும்.
ஓம்.
ஓகே, சோ இன்றைக்கு குட்டீஸ் நாங்க கணபதி பாட்டு பாடிட்டு நாங்க என்ன ஒரு பா தேவாரம் பாட போகிறோம். ஏனெண்டா நான் கொஞ்ச நே கொஞ்ச நாள் கூட லீவ் எடுத்தபடியா உங்களுக்கு சிலது மல மறந்துட்டு, அதனால ஒவ்வொரு ரெண்டாவது கிழமையும் உங்களுக்கு போட்டி வைக்க போறேன். அதாவது நீங்க இன்றைக்கு பா பாடின தேவாரம் அடுத்த முறை நீங்க அழகாக பாடமாக்கி ஆஹ் அக்கா சொல்லி தருவா என்ன பண், என்ன யார் இயற்றியது, எந்த சந்தர்ப்பத்துல இது பாடினது, இல்லாட்டி விளக்கத்தை விளக்கத்தையும் சொல்லி நீங்க வந்து போட்டியில நீங்க வந்து அழகாக பங்கு பெறணும்.
ஓம். ஓம்.
ஓகே, எல்லாரும் சேர்ந்து. சரியா? விளங்குனதா பிள்ளைகளுக்கு?
ஓகே. ஓகே. ஓம்.
ஓகே, அமிர்தனுக்கு விளங்கிட்டு ஆத்மிகாவுக்கு விளங்கிட்டு. ஓகே, இப்ப எல்லாரும் திருப்ப கை ரெண்டு ரெண்டு கையையும் கூப்பி திருப்பி திருச்சிற்றம்பலம் சொல்லுங்க. திருச்சிற்றம்பலம்.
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 இப்ப நாங்க கணபதி என்ற ஒரு அஹ் பிள்ளையார் பாட நாங்க ஏற்கனவே பாடியிருக்கோம். அது திருப்ப பாடிட்டு நாங்க இல்லக விளக்கு அது தேவாரம் திருப்ப பாடுறோம். ஓகே குட்டீஸ், வாங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. கணபதி என்றிட
கணபதியன்
கணபதி
கலங்கும் வல்வினை.
கலங்கும் வினை.
கணபதி என்றிட
கணபதியன்
கணபதி
கலங்கும்
கலங்கும் வல்வினை.
கலங்கும் வல்வினை.
கலங்கும் பல்வினை
கணபதி என்றிட.
கணபதியன்றிட
காலனும் கை தொழும்.
கலனும் கை.
தோளும்.